Hello viewers, welcome to Jazz Samayal. காக்கப்பொருளா அடக்கத்தை ஆக்கம் அதனின் ஊங்கில்லை உயிருக்கு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னா சாம்பார். சுவையான சாம்பார் எப்படி செய்து பார்க்க போகிறோம். அதற்கு குக்கரில் வெங்காயம், தக்காளி, அது கூட பருப்பு. நான் வந்து ஒரு 1/4 கிலோ பருப்பு எடுத்திருக்கிறேன். 2 வெங்காயம், 4 தக்காளி போட்டிருக்கேன். தண்ணி அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி, மஞ்சத்தூள், அப்புறம் கொஞ்சமாக பெருங்காயம், பூண்டு, இதெல்லாம் நல்லா சேர்த்து ஒரு கலரு கலரிட்டு அதை என்ன பண்ணலாம், குக்கரில் போட்டு 2 ஸ்பூன் எண்ணெயும் அதோடு விட்டுருக்கேன். ஏன்னா பொங்காது, 2 எண்ணெய் விட்டோம்னா அது பொங்கி வராத அளவுக்கு அது ஃப்ரீயாக இருக்கும். அதனால் குக்கரில் போட்டு ஸ்டவ்வில் ஆன் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த ஸ்டவ் அது பருப்பு இதுவாகிறதுக்குள்ளே ஒரு வெங்காயம், பூண்டு ஒரு 4-5 பல் நசுக்கி வச்சுக்கோங்க. ஒரு தக்காளி, நம்ம என்ன காய் போடுவோம் உங்களுக்கு விருப்பமான எந்த காய் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கேரட்டும் அவரைக்காவும் சேர்த்துருக்குறேன். பூண்டு வந்து நல்லா ஒரு 4-5 பல் நல்லா நசுக்கி வச்சுக்கோங்க. பூண்டை தோலோடு இருக்கட்டும், உரித்து நசுக்க வேண்டாம், தோலோடு நசுக்கி வச்சுக்கோங்க. நசுக்கி வச்சுட்டு அது கூட அவரைக்காய் பூ எல்லாம் சேர்த்துக்கிட்டு ஒரு வாணலில் நல்ல ஒரு கனமான பாத்திரத்தில் எண்ணெயை ஊற்றி எண்ணெய் சூடானோடனே கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கோங்க. அடுத்தது வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அப்புறம் சீரகம், இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 2 மிளகாய் வத்தல், மிளகாய் வத்தலும் அதனோடு சேர்த்து அதுவும் நல்லா கொஞ்சம் பொரியட்டும். மிளகாய் வத்தலும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, நம்ம நசுக்கி வச்சுருந்த பூண்டு அதையும் அதில் சேர்த்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் இதுவாகட்டும். அப்புறம் நம்ம ஏற்கனவே ஒரு வெங்காயம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த வெங்காயமும் அதில் சேர்த்து கொஞ்சம் வதக்கிக்கோங்க. கொஞ்சம் நான் வதங்கட்டும். வதங்கிட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள், ஏற்கனவே நம்ம வந்து பெருங்காயம் வந்து பருப்புலேயும் சேர்த்துருக்குறோம், அதில் வந்து நம்ம கட்டி பெருங்காயம் சேர்த்துருக்குறோம். இதில் வந்து தூள் பெருங்காயம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அதிகமாக இருந்தால் அப்புறம் பெருங்காயம் ஸ்மெல்லு ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதை நல்லா வதக்கிட்டு தக்காளி ஒரு மீடியம் சைஸு தக்காளி கட் பண்ணி அதையும் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிடுங்க. அது வதக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா கூட வதக்கிக்கலாம். அந்த தக்காளி கொஞ்சம் கரையிட்டோம் நம்ம அந்த அதுலேயே. அப்புறம் நம்ம எடுத்து வச்சிருந்த காய்கறி கேரட்டு, அவரைக்காய் இதையும் சேர்த்து நல்லா வந்து ஒரு கலரு கலரி விடுங்க. கொஞ்சம் காய் கூட வதங்கட்டும். அந்த எண்ணெயில் கொஞ்சம் வதங்கும் போது நமக்கு சுவை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதுக்காக தான் கொஞ்சம் அந்த எண்ணெயில் வதக்கிக்கோங்க. அந்த காய் இன்னும் கூட கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். அதாவது ஒரு பாதி வேக்காடு, பாதி அளவுக்கு வெந்திருக்கிற அளவுக்கு காய் வதங்கினா போதும். அந்த அளவுக்கு நல்லா காயை கொஞ்சம் வதக்கிக்கோங்க. நல்லா கலரி இன்னும் கூட கொஞ்சம் வதக்கிக்கலாம்.
வதக்கிட்டு மிளகாய்த்தூள் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் அதனோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்து அந்த எண்ணெயிலேயே அந்த மிளகாய்த்தூளையும் கலரி விட்டுக்கோங்க. கலரி விட்டுட்டு கொஞ்சமாக சாம்பார் பொடியும் சேர்த்து அப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி அதை கொஞ்சம் அந்த காய் நல்லா கொதிக்கும்படி வைங்க. நம்ம ஏற்கனவே படித்த அந்த திருக்குறளுடைய அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடக்கத்தை உறுதி பொருளாக கொண்டு போற்றி காக்க வேண்டுமா. அந்த அடக்கத்தை விட மேம்பட்ட ஆக்கம் உயிருக்கு இல்லையா. அப்போ நம்ம வாழ்க்கையில் அடக்கம் என்பது ரொம்ப முக்கியமான ஒன்று. நம்ம அடக்கத்தை உயிர் போல போற்றி காக்கணும். பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்தது வந்துட்டு பருப்பு நம்ம குக்கரில் வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை எடுத்து ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அதை என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் கடைஞ்சி விட்டுட்டு நம்ம இதில் கூட்டி விட்டுருந்த அந்த காய் இதெல்லாம் சேர்த்து வச்சுருந்த பாருங்கள், அதை அப்படியே சேர்த்து அதில் ஒன்றா சேர்ந்து கலரிக்கோங்க. கலரிட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து ஒரு லெமன் சைஸ் வந்து நான் புளி ஊற வச்சு கொஞ்சமாக அந்த புளியும் அதில் ஊற்றி விட்டுருங்க. காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு, அதனால் புளி ஊற்றிக்கலாம், ஒன்றும் இல்லை. ஊற்றிட்டு இல்லைன்னா நம்ம அதுக்கு முன்னாடியே ஊற்றிட்டோன்னு பார்த்தீங்கன்னா காய் வேகாது. அதனால தான் காயை தனியாக நான் வேக வச்சுருந்தேன். புளியை ஊற்றி நல்லா சாம்பார், சுவையான சாம்பார் ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். Thank you viewers.